ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் இந்திரா பேசுகிறேன். இந்த பதிவு ஸ்டூடெண்ட்ஸ்க்கான பதிவு. போர்டு exam லாம் வந்துட்டுருக்கு. 10th 12th எக்ஸாம்ஸ்க்காக பயங்கரமாக ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருப்பீங்க. All the best. நீங்கள் படித்தது மட்டும்தான் வரும், கவலையே படாதீங்க. நீங்கள் படிக்கிறத தாண்டி எந்த கேள்வியும் யாராலையும் கேட்க முடியாது. சந்தோஷமாக இருங்க. ஒரு ஒரு சப்ஜெக்ட்லேயுமே ஈஸியாக மார்க் கெயின் பண்ணுறது எங்கே எப்படி அப்படின்றது உங்களுக்கு தெரியாதது இல்லை. இங்கிலீஷ் அப்படின்னோன்னா எஸ்ஏ ரைட்டிங் இல்லை லெட்டர் ரைட்டிங்லாம் இருக்குதுன்னா ஃபஸ்ட்டு அந்த கொஸ்டின் என்ன கேட்குறாங்களோ, ஃப்ரம் டு லெட்டர் ரைட்டிங்னா ஃப்ரம் டு கரெக்டாக எழுதிட்டு, சப்ஜெக்டில் அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை எழுதிட்டு, அதை ஒட்டி 2-3 லைன்ஸாவது நம்ம வந்து சப்ஜெக்டில் அங்கே சப்ஜெக்ட் போட்டுட்டு கீழே ரெஸ்பெக்டட் சாரோ மேடமோ இல்லை அது வேறு யாராவது நம்ம ரிலேட்டிவ்ஸில் இருக்கோன்னா அவங்களுக்கு போடுறத போட்டுட்டு எப்படி எழுதணும் அப்படின்றத வந்து அவங்க கொடுத்துருக்க கொஸ்டினில் இருக்கிறத அட்ரஸ் பண்ணுற மாதிரி கொஞ்சம் பண்ணுங்கள், நிச்சயமாக மார்க் வரும். இதே தான் தமிழ்லையும் உங்களுக்கு. அதே மாதிரி மேக்ஸில் வந்து கிராஃப், பார் சார்ட்டு, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ரிலேட்டடாக இருக்கிறதுக்கு ஃபுல் மார்க்ஸ் கண்டிப்பாக வந்துடும். ஸோ அந்த மாதிரி கொஸ்டின்ஸை சூஸ் பண்ணி எழுதுங்க. சயின்ஸில் டயக்ராம் போட்டு பார்ட்ஸ் இதெல்லாம் ரெஃபர் பண்ணுற மாதிரி கொஸ்டின்ஸ் இருந்தாலோ, இல்லை ஃபிசிக்ஸில் வந்து இந்த apparatus மாதிரி ஏதாவது ஒன்று இருந்தாலோ அதெல்லாம் சூஸ் பண்ணி அழகாக செலக்ட் பண்ணி எழுதுகிற மாதிரி ஃபுல் மார்க் வாங்குற மாதிரி எழுதுங்க. சோஷியலில் பார்த்தீங்கன்னா மேப் தரோவாக இருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபுல் மார்க்ஸ் வந்து இதில் எல்லாம் ஈஸியாக ஸ்கோர் பண்ணிடலாம். அண்ட் அதே மாதிரி exam எழுதுறதுக்கு டைம் போகலை அப்படின்ற சேலஞ்சை சால்வ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஈஸியாக நம்மளால் மார்க் ஸ்கோர் பண்ணுற இதை எல்லாத்தையும் மோஸ்ட்லி முன்னாடி முடிச்சிடுறது நல்லது. அண்ட் ஒரு வேளை ஒரு செக்ஷனில் வந்து 4 கேள்வி இருக்குது, 2 கேள்வி நல்லாவே தெரியும், ஒரு கேள்வி ஓகேவாக தெரியும், இன்னொரு கேள்வி வந்து புக்கில் பார்த்துருக்கேன் ஓரளவுக்கு தான் தெரியும் அப்படின்ற பட்சத்தில் நல்லா தெரிஞ்ச கேள்வியை ஃபஸ்ட்டு எழுதிட்டு அதுக்கு அடுத்து உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சதை எழுதி அதையும் அதாவது எல்லாத்தையுமே ஒரே அளவுக்கு எழுதுங்க. இப்போ 5 லைன்ஸ் எழுத சொல்லியிருக்காங்கன்னா 5 லைன்ஸ் அப்படின்றத எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிவிட்டு லாஸ்ட் கொஸ்டினை உங்களுக்கு என்ன ஞாபகம் இருக்கோ அந்த லெசனில் என்னத்தை எதை அதை ஒட்டி என்ன படிச்சிங்களோ அதை எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதுங்க. இல்லை நிறைய பேருக்கு வந்து ஒரு டவுட்ஸ் இருக்கும், எனக்கு இங்கிலீஷ் சரியாக வரமாட்டேங்குது, கிராமர் சரியாக வரலை. பேசுகிறத கேட்டுக்கிட்டே இருக்க இருக்க பேச பேச உங்களுக்கு திரும்ப வரும். அதே மாதிரி கிராமர் வந்து கொஸ்டின்ஸ் கேட்குறப்போ இங்கிலீஷில் நீங்களே மனசுக்குள்ளே அதை பேசி பாருங்கள், அது கரெக்டாக வருதா இல்லையா, அது சரின்னு உங்களுக்கு மனசில் தோன்றதை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுங்கள். எதையுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. எல்லா கொஸ்டின்ஸும் உங்களுக்கு தெரிஞ்சது புரிஞ்சது தான். டென்ஷன் ஆகி தான் நம்மளுக்கு அது தெரியாமல் மறந்து போய்ட்றது. ஸோ டென்ஷன் ஆக வேண்டிய அவசியமே இல்லை. உங்கள் கையில் தான் இருக்குது மார்க்ஸ், ஓகேங்களா? ஸோ சந்தோஷமாக போய் நிறுத்தி நிதானமாக exam எழுதிட்டு வாங்க. All the best students. Thank you.